நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
pakistan இற்கு அருகே இருக்கும் கிழக்கு Afghanistan இல் நள்ளிரவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. Jalalabad திற்கு வடகிழக்கே இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் நூற்றுக்கணக்கான வீடுகள் சேதமடைந்தன. இருபது நிமிடங்களுக்கு பின் மற்றொரு நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நான்கு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் பதிவானது. பர்வான், காபூல், கபிசா, குனார் மற்றும் நங்கர்ஹார் மாகாணங்களில் இதன் தாக்கம் அதிகமாக இருந்துள்ளது. முதல்கட்ட தகவலின்படி முப்பது பேர் இறந்ததாகவும் நூற்றுக்கும் அதிகமானோர் படுகாயங்களுடன் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர் எனவும் கூறப்பட்டது. பல இடங்களில் மீட்புப் பணிகள் நடந்து வருகிறது. நேரம் செல்ல செல்ல இடிபாடுகளுக்குள் இன்னும் பலர் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. குறைந்தது இருநூற்றி ஐம்பது பேர் இறந்துள்ளனர். ஐநூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என Taliban அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த நிலநடுக்கம் pakistan மற்றும் டெல்லி உட்பட வட இந்தியாவின் சில பகுதிகளில் முழுவதும் உணரப்பட்டது. கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் வீதிக்கு ஓடி வந்தனர். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கித் தவிக்கும் Afghanistan உக்கு நிலநடுக்கம் மேலும் ஒரு சோதனையாக அமைந்துள்ளது.